ஊடு கெட்டி கடன், கடன் வரும் தான். நிறைய கடன் பட்டு பொல்லு போட்டவங்கள்ட்ட கேட்டு பாருங்க, ஊடு கட்டி ஏன்ப்பா கடன்? ஊடு கட்டி கொண்டீங்களா சல்லி போதான் போச்சப்பா கடன் எடுத்தேன். ஒருத்தர் ஊடு கெட்டுறாரு, கெட்டிட்டு உள்ள சல்லிக்கு தான் பிளான் போடணும், உள்ள சல்லிக்கு தான் ஊடு கெட்டணும். கெட்டிட்டு போறாரு, காவாசி போக்கல தெரியும். பாஸ் மாத்தியாட்ட கேக்குற என்ன கதை? இந்த முக்காவாசி பாஸ்மார் விளங்கிக்கோங்க, நாட்டுல மக்களை கள்ள நாக்குறதுல முன்னுக்கு நிக்கிறது இன்றைக்கு மேசன் பாஸ்மார். நான் பப்ளிக்கா தான் சொல்றேன். நாட்டுல மக்களை பாதாளத்துல போடுறதுல முன்னுக்கு நிக்கிறது பாஸ்மார். உங்களுக்கு தெரியும், ஒருத்தர் கேட்கிறாரு, நானா நான் ஊடொண்டு கெட்டக்கணும், என்ன செய்யணும்? நீங்க முதலாவது மனுஷத்தன்மை உள்ள ஒரு முஸ்லீம் பாசண்டா கேட்கணும், அது உங்களோட கையில எவ்வளவு இருக்குது மாமான்னு கேட்கணும். பதினஞ்சு லட்சம் தான் வாப்பா வச்சிருக்கிறேன். நீங்க உண்மைய சொல்லணும், பதினஞ்சு லட்சத்துக்கு உங்களுக்கு இவ்வளவு தான் ஊடு கெட்டலும் என்று. இதுதானே நியாயம். பாஸ் வேலை செய்யறவங்க கான்ட்ராக்ட் மாட்ட கேட்கிறேன், நீங்க எத்தனை பேர் உண்மையை சொல்றீங்க? வேலைய ஆரம்பிச்சுட்டா பாஸ் மாட்ட ஒரு நம்பிக்கை, தலையை வச்சாவது கெட்டி முடிப்பானுலே. பதினஞ்சு லட்சத்திட வேலை இவர் சொல்றாரு, எவ்வளவு சல்லி வச்சிருக்கிறீங்க? ராஜா நான் ஆறு லட்சம் வச்சிருக்கிறேன். ஆறு லட்சமா? ஆறு லட்சம் தாராளமா போதும், உங்களுக்கு முழு வேலையும் முடிக்கலும். சில நேரத்துக்கு கொஞ்சம் முன்ன பின்னாகும். இன்னைக்கு சொல்றாங்களா இல்லையா? ஊடு கெட்டி சிக்கல்ல மாட்டினவங்கள்ட்ட கேளுங்க, முழு பதுவாவும் பாசுக்கு தான் போறேன். கோச்சு கொள்ள வானம், முழு பதுவாவும் பாசுக்கு தான் செய்யற. ஆறு லட்சம் இருக்குது, இப்படி ஊடு கெட்டணும். உடனே சொல்ற ஆறு லட்சம் இருக்குது, மூணு தட்டு பில்டிங் கட்டணுமா? மூணு தட்டு பில்டிங் ஆறு லட்சமா? ஒரு தட்டுக்கு ரெண்டு லட்சம் தாராளமா போதும் வேண்டுவாங்க. இத நம்பி கெட்ட ஆரம்பிச்ச பிறகு சிமெந்தி நாலு பேர் போனாங்க, மணல் ஒரு லோட் போனாங்க, மெட்டல் ஒரு லோட் போனாங்க, பாசுக்கு கூலி தாங்க அண்ணா. இப்ப ஓடி ஓடி செஞ்சுட்டு காவாசியில போதான் போனமாய்க்குது இல்லையா? மணல் தேவைப்படும், என்ன செய்யற வேலை இடையில நிப்பட்ட வரும். இப்ப மாப்பிள்ளையும் பொண்டாட்டியும் பாக்குறாடே, இடையில நின்றா ரெண்டும் கெட்டா நிலைமை இல்லையா? அண்ணா மைனிட்டு எடுக்கிற, நானாட்டு எடுக்கிற, மச்சாட்டு எடுக்கிற, ஏழாம் போக்கல கடன் வாங்குற, ஏழாம் போக்கல ஈடு வைக்கிற, நடக்குதா இல்லையா? நடக்குதா இல்லையா? அத்தாலு அலா ஷர்ரி கஃபாயிலிஹி. பாவத்துக்கு காரணமா இருந்தவன் பாவத்தை செஞ்சவனுக்கு சமம். நல்லா விளங்குங்க.
இந்த பாவத்துல பெரிய பங்களிப்பு பாஸ்மார் கேக்குது. அல்லாட மேல நம்பிக்கை வைங்க. தொழில் அல்லாட கையில உள்ளது, வருமானம் அல்லாஹ் தாரது. மத்தவன பாதாளத்துல தள்ளிட்டு நீங்க நிம்மதியா வானம். நாங்க பார்த்திருக்கிறோம் பல பாஸ்மார்களை, பல பாஸ்மார்களை பார்த்திருக்கிறோம். ஊருக்கெல்லாம் ஊடு கட்டி கொடுப்பாரு, அவன் வீட்டுல கதவும் போட வக்கில்ல. சிலர்கள் விதிவிலக்கு. அப்படி பாஸ்மாரையும் பார்த்திருக்கிறோம். இன்னைக்கு கூட நிப்பாட்டிக்கோங்க, இதுக்கு மிச்சம் போறண்டா இவ்வளவு வரும், இவ்வளவோட நிப்பாட்டுங்கன்ற நேர்மையான பாஸ்மாரும் இருக்குது. ஆனா இந்த ஆட்களை குழியில தள்ளி ஊடு கெட்டுறவங்க ஊருக்கெல்லாம் ஊடு கட்டினாலும் உங்களோட ஊடு வேலை மௌத்தா போகாட்டு முடியல. ஏன் தெரியுமா? மத்தவன்ட பதுவா. நல்லா விளங்குங்க. நான் விஷயத்துக்கு வாரேன். ஊடு ஒண்ணு கெட்டுறோம், காவாசி போக்கல நாங்க பார்க்கணும். ஏண்ட சல்லிக்கும் இந்த வேலைக்கும் பொருத்தமா முடியுது, அதோட வேலையை நிப்பாட்டுறோம். எப்ப தெரியுமா கடன் எடுக்கணும்? எல்லாம் செஞ்சிட்டோம், கூரை போட இல்ல, இப்ப கடன் எடுத்தா நியாயம். ஊட கட்டிட்டோம், கரண்ட் எடுக்கல, கடன் எடுத்தா நியாயம். ஊட கட்டினோம், தண்ணி எடுக்கல, கடன் எடுத்தா நியாயம். ஊட கட்டினோம், ஜன்னல் கதவு போடல, கடன் எடுத்தா நியாயம். இன்றைக்கு ஊடு கெட்டி கடன் என்ற ஒவ்வொருத்தரும் யோசிங்க, நாங்க ஏன் கடன் பட்டோம்? கூரை போட்டு கடன் பட்டவன் இல்ல, சீலிங் அடிச்சு கடன் பட்டிக்கிறவன். தண்ணி லைன் எடுத்து கடன் பட்டவங்க சமூகத்துல இல்ல, டொய்லெட்டுக்கு டைல்ஸ் போட்டு கடன் பட்டவன் தான் இருக்கிற. கரண்ட் எடுத்து கடன் பட்டவன் இல்ல, தலை பீக்கத்துக்கு விரல் பீக்கத்துக்கு சாண்டிலியர் போட்டு கடன் பட்டவன் தான் இருக்கிற. வீட்டுக்கு சிமேந்தி போட்டு கடன் பட்டவங்க இல்ல, வீட்டுக்கு டெராசவும் டைல்ஸும் புடிச்சு கடன் பட்டவங்க தான் இருக்கிற. இப்ப யோசிங்க, இன்றைக்கு ஊடு கட்டி கடன் பண்றவங்களும் தேவைக்கு கடன் பண்றோமா, பெருமைக்கு கடன் படுறோமா?